இன்னைக்கு தான் நான் போட்ட கோலம் ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் வேற ஏதாவது கலர் கொடுக்கலாமா?
ஆமா, இப்படி பொழுதன்னைக்கும் கோலத்தையே போட்டுக்கிட்டு இரு. ஏன்னா வீட்டுல வேற வேலை வெட்டியே இல்ல இல்ல.
இது
என்னடி அத்தா சொத்தாண்டு கிடக்கா? இப்படி காலையில எந்திரிச்சதுல இருந்து வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டே இருந்தா போதுமா?
இது கோலம் போட்டு முடிக்க போறேன் தே.
ஆமா, நீ முடிச்சதெல்லாம் போதும். அங்க தோட்டத்துல செடி எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு, போய் எல்லாத்துக்கும் தண்ணியை ஊத்து போ.
சரிங்க தே.
கோலம் போட்டாலாம் கோலம். இவ கலர் கோலம் போடலன்னு யார் அழுதா? வீட்டுல ஊர்லாம் பட்ட வேலை கிடக்கு, இவ இங்கனே உட்காந்து கோலத்தை போட்டுக்கிட்டே நேரத்தை கழிச்சிடலான்னு பார்த்தாலோ? இந்த முத்தம்மை கிட்ட இதெல்லாம் நடக்கவே நடக்காது. செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருப்பான்னு பார்த்தா ஆளை காணல. காலையில எந்திரிச்சதுல இருந்து இவளுக்கு ஒவ்வொரு வேலையா சொல்லி சொல்லியே எனக்கு ஆவியும் ஜீவனும் போயிரும் போல்கம்மா. திமிரு இவளுக்கு ரொம்ப கூடி போச்சு. அடியே அடியே பரிமளம், எடி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? செடிக்கு தானே தண்ணியை ஊத்த சொன்னேன். நீ என்னடானா என் பேச்ச கேட்காம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்க.
ராத்திரி எல்லாம் நான் சரியாவே தூங்கல தே, ஒரே கொசுக்கடி. அதனால கொஞ்சம் தலைவலியா இருக்கு தே. அதான் சூடா காப்பியை குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான் தே குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உனக்கு வேலையை விட காப்பி தான் உனக்கு முக்கியம். இங்க பாரு, இந்த வீட்ல நீ இருக்கணும்னா என் பேச்ச நீ கேட்டுதான் ஆகணும். தூர வைட்டி காப்பிய.
சூடா காப்பியை குடிச்சா கொஞ்சம் தலைவலி சரியாகும்ல.
ஆமா, அப்படியே பெரிய ஆபீஸ் உத்தியோகம் தான் பாக்க இவளுக்கு தலைவலி வர்றதுக்கு. போட்டி போய் செடிக்கெல்லாம் தண்ணியை ஊத்து, காப்பிய குடிக்கலாம் காப்பி. என்னட்டி நின்னுகிட்டே இருக்க? போ போய் செடிக்கு தண்ணியை ஊத்து. இன்னும் சமையல் வேலையெல்லாம் பாக்கி இருக்கு, அதையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நீ கஞ்சி தண்ணியை குடி போ.
சரிங்க தே.
காப்பி குடிக்கலாம் காப்பி. அப்பா வீட்ல இருந்து கெட்டு கெட்டா ரூபாய் அடுக்கி கொண்டு வந்திருக்காள்ல, சூடங்க எங்க வீட்ல உட்காந்து காப்பியை குடிக்கிறதுக்கு. அப்படிதான் எல்லா செடிக்கும் ஊத்து.
சரிங்க தே.
யாருகிட்ட செடிக்கு தண்ணியை ஊத்திக்கிட்டு சீக்கிரமா வந்து சமையல் வேலையை பாரு.
சரிங்க தே.
திமிரு பிடிச்சவா? திமிரு பிடிச்சவளா? யாரு திமிரு பிடிச்சவா?
பொண்ணு தாயி.
ஏன் பரிமளம், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே கிடையாதா?
ஏன் பொண்ணு தாயி இப்படி சொல்லுதா?
வேற எப்படி சொல்ல? உன் மாமியாக்காரி என்னடான்னா உன்னை மருமகளாவே நினைக்க மாட்டேக்கா. இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரிலாம் உன்னை ஒவ்வொரு வேலையா செய்ய சொல்லிட்டு இருக்காவோ.
நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும் பொண்ணு தாயி.
வேலையை பார்க்க வேண்டியதான், அதுக்குன்னு வேலைக்காரி மாதிரியே நடத்தணும் உன்னை. எங்க வீட்ல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். தலைவலிக்கு தானே ஒரு கப் காப்பியை உட்கார்ந்து குடிச்சிக்கிட்டு இருந்தா அதுவும் பொறுக்காத உன் மாமியாருக்கு. செடிக்கு தண்ணியை ஊத்தி சாப்பாடு வேலையை செய்யணும் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. உன்னை உங்க மாமியார் இந்த வீட்டு மருமகளா நினைக்காண்டா, உன்னை ஒரு மனுஷியாவது நினைக்கலாம்ல.
சரி விடு பொண்ணு தாயி, கோவப்படாத.
கோவப்படாதவா, நானும் தினமும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா நீ தான் இந்த வீட்டுல பொறுத்துக்கிட்டு இருக்க. நானா இருந்தோம்னா என்னைக்கு அந்த கிழவியை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
சத்தம் போட்டு சொல்லாத பொண்ணு தாயி, எங்க மாமியார் காதுல விழுந்துற போது.
உளுந்தா உழட்டும், எனக்கு என்ன பயமா? ஏன் பரிமளா இப்படி உங்க மாமியார் பேச்சு கேட்டுட்டு வேலைக்காரி மாதிரி இருக்க? ஒழுங்கா ஒரு கப் காப்பியை கூட உன்னால குடிக்க முடியல இந்த வீட்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி, நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறமா காப்பியை குடிச்சுக்கிடுவேன்.
ஆமா, அப்படியே உங்க மாமியார் ஒண்ணு காப்பியை குடிக்க விட்டுருமாக்கும். சரி கொஞ்சம் இரு, இப்ப வாரேன்.
கடவுள் என் தலையில எழுதுனது இப்படிதான், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சீக்கிரமா செடிக்கு தண்ணி ஊத்திட்டு சமையல் வேலையை போய் பார்க்கணும், இல்லைன்னா அத்தை அதுக்கும் ஏசுவாங்க.
பரிமளா, முதல்ல அந்த பெஞ்சில உட்காரு.
என்ன பொண்ணு தாயி? எல்லா செடிக்கும் தண்ணி ஊத்தணும் பொண்ணு தாயி.
இங்க பாரு பரிமளா, செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தி நல்ல செழிப்பாதான் இருக்கு. ஆனா உன் முகம் தான் வாடி போய் கிடக்கு. முதல்ல அந்த பெஞ்சில உட்காரு. சொல்லத கேளு, உட்காரு முதல்ல. இந்தா இந்த காப்பியை குடி, சூடா இருக்கு.
வேண்டாம் பொண்ணு தாயி.
அட நான் சொல்லத கேளு, நான் போட்ட காப்பி தான், நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த குடி. தலைவலின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, காப்பியை குடிச்சாதான் நல்லா இருக்கும். உன் மாமியாக்காரி இங்க வேவு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி இந்த காப்பியை குடி.
பொண்ணு தாயி.
இங்க பாரு பரிமளா, இந்த அலற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்க கூடாது. ஏற்கனவே உனக்கு தலைவலி, இன்னும் அழுதுகிட்டே இருந்தானா தலைவலி அதிகமாக தான் செய்யும். முதல்ல கண்ணை தொடச்சுக்கிட்டு சூடா காப்பியை குடி.
சரி பொண்ணு தாயி.
இங்க பாரு பரிமளா, உன் மாமியாக்காரி என்ன வேலைனாலும் பாக்கட்டும், ஆனா உன்னை பாத்துக்கிட்டதுக்கு நான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தான் இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அக்கம் பக்கத்துல இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டாதானே நல்லா இருக்கும். சரி சரி, அழாம கண்ணை தொடச்சுக்கிட்டு காப்பியை குடி. அப்புறம் உன் கண்ணீர் துளிகள் காப்பில விழுந்து என் காப்பி அப்படியே உப்பு கறிக்க போகுது.
சரி பொண்ணு தாயி.
எவ்வளவு அழகா சிரிக்க, இப்பதான் நீ அழகா இருக்க. இங்க பாரு பரிமளம், இப்படி எல்லாம் உன் மாமியார் கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டே எல்லாம் இருக்க கூடாது. நாளைக்கு உன் மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வாராருல, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லு.
அவர்கிட்ட சொன்னா மட்டும் எல்லாம் சரியாயிருமா?
உன் மாப்பிள்ளை கிட்ட முதல்ல சொல்லு. சொன்னாதானே அவர் அவங்க அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிப்பாரு.
வேண்டாம் பொண்ணு தாயி, அப்புறம் என்னால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா?
அதெல்லாம் ஒண்ணும் வராது. நீ முதல்ல உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லு.
பாவம், அவரே வெளியூர்ல தங்கி இருந்து வேலை பார்க்காரு. ஒரு மாசத்துக்கு ஒரு நேரம் தான் இங்க வீட்டுக்கே வருவாரு. வந்த நேரத்துல நான் அவர்கிட்ட அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவர் மனசு சங்கடப்படும்ல.
இங்க பாரு, அவங்க மனசு சங்கடப்படும் இவங்க மனசு சங்கடப்படும்னு பாத்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் நீ தான் சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கணும். உன்னை பத்தி என்ன தவிர வேற யாருமே நினைக்க மாட்டாவோ. சரி சரி, நான் பேசல, முதல்ல நீ காப்பிய குடி.
ரொம்ப நன்றி பொண்ணு தாயி.
எதுக்கு இந்த ஒரு கப்பு காப்பிக்கா?
அதுக்கு இல்ல, நீ என் மேல ரொம்ப அக்கறையா இருக்கேல்ல.
அத சொல்லிட்டோம்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையா தான் இருந்தாகணும். சரி சரி, காப்பியை குடிச்சுக்கிட்டு டம்ளர் அங்க மதில் சுவர்ல வை, என்ன நான் அப்புறமா எடுத்துக்கிடுவேன். உன் மாமியாக்காரி வந்துட்டானே அப்புறம் தாம் தூம்னு டான்ஸ் ஆடிட்டு கிடப்பா.
சரி பொண்ணு தாயி.
நல்ல வேளை நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு முன்னாடியே என் மாமியாக்காரி போய் சேர்ந்துட்டா. இந்த முத்தமா கிழவி மாதிரி என் மாமியார் இருந்திருந்தாவோ அவ்வளவுதான்.
சீக்கிரமா காப்பியை குடிச்சுக்கிட்டு சமையல் வேலையை பாப்போம்.
என்ன பொண்ணு தாய் பாட்டி சொல்லுதியா? எங்க மாமியார அவங்க மாமியாரு ஒரு கப்பு காபி கூட நிம்மதியா குடிக்க விட மாட்டாவளா?
ஆமா, அத தானே இவ்வளவு நேரமா சொன்னேன். அது மட்டுமா, உங்க மாமியாரு அவ மாமியார் கிட்ட மருமக மாதிரியா இருந்தா, வீட்டு வேலைக்காரி மாதிரிலாம் இருந்தா ஒழுங்கா சாப்பிட கூட விட மாட்டாவ தெரியுமா?
என்ன பாட்டி சொல்லுதிய?
என் மடி மருமவள, நீயும் சாப்பிடுமா. மணி 9 மணிக்கிட்ட ஆகுதுல்ல.
ஆமா, 9 மணிக்கே சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிட்டான்னா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா?
ஏன் விட்டி இப்படி சத்தம் போடுதா? காலையில 5 மணிக்கே எந்திரிச்ச புள்ள இன்னும் ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்காம எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கும் வயிறு பசிக்கும்ல, நேர நேரத்துக்கு சாப்பிட்டாதானே அவளும் ஆரோக்கியமா இருப்பா.
உமர் வேலையை மட்டும் பாரு, சரியா?
இப்ப எனக்கு பசிக்கல மாமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஏன் விட்டி இப்படி இருக்க? உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா?
அதெல்லாம் எங்களுக்கு உண்டு. நீரு இட்லி சாப்பிடும்.
ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி, சரியான ராட்சசி. வீட்டுக்கு வந்த மருமவள ஒரு மனுஷியாவது நீ நினைக்கியாட்டி? பாவ மருமவா, வீட்டுல இருக்கப்பட்ட எல்லா வேலையும் அவ தண்டி இழுத்து போட்டு செய்தா. வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வச்சுக்கிடலாம்ல, நீ கேக்கியா?
வீட்டுக்கு மருமவனி வேணத்துக்கு வந்திருக்கா.
பாருட்டி, நீயும் ஒரு காலத்துல மருமவளா இருந்தவதான்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீர் பேசாம சாப்பிடும்.
திமிரு பிடிச்சவா பாருட்டி, ஒரு நாள் நீயும் அடங்கதான் போற.
அடியே பரிமளம், இங்க பாரு, சுட்ட இட்லியில மீதி இருந்ததுன்னா ஒரு சம்படத்துல போட்டு மூடி வை.
எத்தி?
உனக்கே பின்னாடி பரவாசல்ல ஒரு சட்டியில கஞ்சி வச்சிருக்கேன், அதை தான் நீ குடிக்கணும்.
சரிங்க தே.
திமிரு பிடிச்சவா, திமிரு பிடிச்சவா. இவ சாப்பிடறதெல்லாம் இவளுக்கு உடம்புல போய் சேரவே சேராது.
என்னங்க முனக்கம்?
இந்த வீட்டுல சாப்பிடறதை விட பட்னியாவே இருக்குது மேலு.
போவும், எனக்கு என்ன, கூட 4 இட்லி நான் சாப்பிடுவேன்.
என்ன பாட்டி இப்படி சொல்லுதிய? எங்க மாமியாருக்கு 2 இட்லி கூட சாப்பிட கொடுக்க மாட்டாவளா?
ஆமா, தினமும் அந்த பழைய கஞ்சி இல்லனா 2 நாள் 3 நாள் ஆன புளிச்ச கஞ்சியை கூட குடிச்சிட்டு இருந்திருக்கா தெரியுமா?
என் திமிர் பிடிச்ச கிழவி என் மாமியாரை பட்டு இந்த அளவுக்கா பாடாப்படுத்திருக்கிய. அதான் எங்க மாமியார் உங்களை தூக்கி பறந்து மேல போட்டிருக்காவோ. நானா இருந்தா இந்நேரம் குப்பை தொட்டில தூக்கி எரிஞ்சிருப்பேன். ஏ பாட்டியோ, எங்க மாமனார் எப்படி?
உன் மாமனாரா? அவரும் நல்ல தங்கமான மனுஷன்தான். வெளியூர்ல தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு மாசத்துக்கு ஒரு 2 நாளா 3 நாளா மட்டும்தான் அங்க வீட்டுக்கு வருவாரு. அவர் வர்ற நேரம் அங்க வீட்டுல என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன பாட்டி நடக்கும்?
சொல்லுதேன் கேளு.
நல்ல தூத்து தள்ளு குப்பையெல்லாம்.
சரிங்க தே. வயிறு வேற பசிக்கு, சாப்பிட்டுட்டு வேலை செய்யலன்னா அத்தையும் விட மாட்டாங்க.
முத்தம்மா, எடி மருமவ இன்னும் சாப்பிட கூட இல்லடி.
என்ன?
அந்த பிள்ளை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை பார்க்க சொல்லு.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், உமர் வேலையை மட்டும் பாரு.
திமிரு பிடிச்சவா, இவளுக்கெல்லாம் கடைசி காலத்துல தண்ணியே கிடைக்காது.
அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். என்ன பாத்துக்கிட்டு நிக்க, வேலையை பாரு.
ஏமா,
ஆஹா, என் மவன் குரல் மாதிரிலாம் இருக்கு. மருமவளா, எத்தனை நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வேலையை பாருமா. வாரியல கொண்டாமா, நான் வீடெல்லாம் தூத்துக்கிடுதே, நீ போய் சாப்பிடு.
எத்தி
சொல்லுதம்ல பரிமளா, போய் சாப்பிடு.
எங்க அம்மா என் பொண்டாட்டியை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டுதாங்க.
மருமவள நீ உட்காரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
எத்தி
சொல்லுதம்ல மருமவள, இங்க சோபால உட்காரு. இந்த மருமவள, உனக்கு பிடிச்ச மீன் கறியும் பொரிச்ச மீன் வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடு.
எத்தி.
அட சாப்பிடு மருமவள, நல்லா சாப்பிட்டு எடுத்து இருந்தா தானே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். பாத்துக்கிட்டே இருக்காத, சாப்பிடு மருமவள.
ஏம்மா
வாமக்கா, எப்படி இருக்க?
ஏங்க?
நல்லா இருக்கேம்மா. என்ன பரிமளம் எந்திரிச்சிட்ட? உட்காரு, உட்கார்ந்து சாப்பிடு. எங்க அம்மா எவ்வளவு பாசமா உனக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்காங்க, சாப்பிடு.
மருமவள சாப்பிடு மருமவள. இப்படிதான் மக்கா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவா. நான் தான் அவளை எப்படியாவது அடம் பிடிச்சி சாப்பிட வைப்பேன் பாத்துக்க. நம்ம வீட்டுக்கு வந்த மகராசியை நான் தானே நல்லபடியா பாத்துக்கிடணும்.
ஆமாம்மா, நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பொண்டாட்டி பிள்ளைகள விட்டுட்டு இப்படி தனியா நம்ம போய் வேலை பாக்குறமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் பொண்டாட்டியை நீ நல்லபடியா பாத்துக்கிட்டுதாம்மா. இனி ஒரு மாசம் இல்ல 2 மாசம் நாங்க தங்கி வேலை பார்த்தாலும் நான் நிம்மதியா இருப்பேம்மா.
சரி மக்கா, இப்பதானே வந்திருக்க, போய் குளிச்சு எடுத்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, அம்மா உனக்கு சாப்பாடு போட்டு தரேனா.
ஆ சரிம்மா. பரிமளா நின்னுட்டே இருக்காத, உட்காந்து சாப்பிடு.
சரிங்க. நாம வச்ச மீன் குழம்பு நல்ல மணமா இருக்கு, ருசியா சாப்பிட வேண்டியதா.
அடியே என்ன பாத்துக்கிட்டு இருக்க, சாப்பாட்டை கொண்டாட்டி.
எத்தி.
என்ன டீ அத்தா சொத்தாண்டு கிடக்க? உனக்கு மீன் கறியும் பொரிச்ச மீனும் கேக்காக்கும். எந்திரி டீ சோபால இருந்து வா. பொறாசல்ல சோறு பொங்கன பானை பாத்திரம் எல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் கழுவி பறக்க வச்சுக்கிட்டு கஞ்சியா குடி போட்டியங்க. மீன் கறி கேக்கா இவளுக்கு மீன் கறி.
மகனை பார்த்ததும் மாமியார் நடிக்க ஆரம்பிச்சிட்டாவோ. ச்சே, நான் கூட ஒரு நிமிஷம் மாமியார் மாறிட்டாங்கன்னு நம்பிட்டேன்.
அடி பாவி முத்தமா கிழவி, எங்க மாமியார போட்டு என்ன காடு பாடா படுத்தி எடுத்திருக்கியோ. நடிப்பு நடிப்புக்காரியெல்லாம் இருந்திருக்காவோ.
ஆமா Chinnaponnu, பரிமளத்துக்கு மாமியாரு சரியான நடிப்புக்காரி தான். ஆனா பரிமளத்துக்கு மாமனார் நல்ல மனுஷன். அவ எனக்கு மருமக இல்ல, என் மகா மாதிரி மோனி என்கிட்ட சொல்லுவார் பத்துக்க. பரிமளத்துக்கு மாமியாருக்கு தெரியாம அவங்க மாமனார் என்கிட்ட தான் 50 ரூபா தந்து கொஞ்சம் மீனை வாங்கி குடும்பம் என் மருமகளுக்கு, அவ தனியா பொங்கி எடுத்து சாப்பிடட்டும்னு சொல்லுவார் பத்துக்க.
அப்ப தாத்தா பரவாயில்லையே.
ஆமா Chinnaponnu, அதான் சொன்னோம்ல, பரிமளத்துக்கு மாமனாரு அவளை மருமகளா பார்க்கவே இல்ல, மகளாதான் பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஏ பாட்டியோ, எங்க மாமியார் என்கிட்ட எவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாவோ அதே கோவத்தை அவங்க மாமியார் மேல காட்ட வேண்டியதானே.
அதையும் நான் சொல்லி பார்த்தேன் பரிமளத்துக்கிட்ட, உங்க மாமியார் கிட்ட ஏத்து பேச வேண்டியதுதானேன்னு. நான் எங்க மாமியாரை ஏத்து பேசினா அப்புறம் குடும்பத்துல பல பிரச்சனை வரும், அப்புறம் என்னாலதான் எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு எங்க மாமியார் அதுக்கும் என்ன ஏசுவாவோ, வேண்டாம் பொண்ணு தாயின்னு பேசாம இருந்துரும் பாத்துக்க. அந்த சமயத்துலதான் என்கிட்ட சொன்னா பாத்துக்க, எனக்கும் ஒரு மருமக வருவா, என் மருமகளை எப்படி நடத்த கூடாதுன்னு எங்க மாமியார் எனக்கு சொல்லி தராவோ, அதனால என் மருமகளை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு பரிமளம் சொன்னா பாத்துக்க.
ஏ பாட்டியோ, ஆனா நான் வந்த புதுசுல எங்க மாமியார் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு தானே இருந்தாவோ.
உன் மாமியார் நல்ல குணம்தான், ஆனா கூட இருக்காள உன் சம்மந்திகாரி, ஒத்தைக்கு ஒரு மகான நல்ல பாசமா வளர்த்தாள்ல, அவ பேச்சு கேட்டுக்கிட்டு தான் உன்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மவ லட்சணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப உன்கிட்ட எவ்வளவு பாசமா இருக்கான்னு பாத்தியா?
ஆமா பாட்டி, எங்க மாமியார் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காவோ.
அட ஏன் Chinnaponnu இப்படி அழுதா?
பாவம் பொண்ணு தாய் பாட்டி, எங்க மாமியாரு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காவோ. அதெல்லாம் தெரியாமல நான் இந்த போட்டோவை நடு வீட்டுல மாட்டணும்னு சொன்னேன்.
சரி விடு, உங்க மாமியார் அவங்க மாமியார்கிட்ட என்ன கஷ்டம்லாம் அனுபவிச்சாவோன்னு உனக்கு தெரியாதுல்ல.
பாத்தியாமா நடந்த கூத்த? நான் உன்கிட்ட எத்தனை நேரமா சொல்லியிருக்கேன் உன் மருமவளை நம்பாத நம்பாதேன்னு. ஆனா நீதான் என் மருமவா என் மருமவான்னு அப்படியே பாசத்தை பொழிஞ்சிட்டு கிடந்த. இப்ப பாத்தியாமா உன்னையே எப்படி சங்கடப்பட வச்சிருக்கானே. எனக்கு தெரியும் அவளை பத்தி. உன்னையும் என்னையும் பிரிச்சா இப்ப அண்ணனையும் என்னையும் பிரிக்க பாத்துக்கிட்டு இருக்கா. எல்லாரையும் மொத்தமா பிரிச்சு தனித்தனி ஆக்கிக்கிட்டு அவ வீட்டுல உட்கார்ந்து ராஜ்யம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உனக்கு பிடிக்காதவங்க போட்டோவை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பா. கொஞ்சம் பேசாம இருட்டி. நான் எப்படிமா பேசாம இருக்க? பெத்த தாய் நீ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? மருமவ மருமவன்னு தூக்கி வச்சுட்டு ஆடுனே இல்ல, அண்ணன்கிட்ட என்ன பத்தி நல்ல கோல் முட்டி கொடுத்து என்னையே அவன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு மாத்திட்டா. இப்ப என்னாலேயே நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாதா? அண்ணனும் மைனி பேச்சுதான் கேட்டுக்கிட்டு இருப்பான். முன்னாடி எல்லாம் நீ மைனிகாரிய போட்டு சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்தேல்ல, அந்த பழசை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்பவும் உன்னை கொடுமைப்படுத்தலாம்னு மைனிக்கு திட்டம் போட்டிருக்காவோ. முதல்ல மைனிகாரிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதாம்மா நம்ம எல்லாரும் ஒத்துமையா நிம்மதியா இருக்க முடியும். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, மைனிகாரிய முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் அண்ணே நீ நானே நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்க முடியும்.
அடி பாவி, மாமியார் மருமவனும் எப்படா சண்டை போட்டு பிரிவான்ல பாத்துக்கிட்டு இருக்கா.
எத்தே பாவம் எங்க மாமியார் சாப்பாட்டுக்குன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காவோ, என்ன காணு வீட்டு வேலையெல்லாம் பார்த்திருக்காவோ. அவங்க மாமியார் எங்க மாமியாரை போட்டு என்ன காணு கொடுமைப்படுத்திருக்காவோ.
சரி Chinnaponnu, அழாத.
எப்படி பாட்டின்னு அழாம இருக்க? எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காவோ. இந்த கிழவி எங்க மாமியாரை போட்டு என்ன காணும் பாடா படுத்தி எடுத்திருக்கு. இந்த போட்டோ வீட்டுல வைக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல. ஆனா நான் நடு வீட்டுல மாட்டி மாலைய வேற மாட்டணும்ல சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி Chinnaponnu, உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாதுல்ல.
ஏத்தாடி எங்க மாமியாருக்கு மாமியார் என்ன காணு கல் நெஞ்சுக்காரியா இருந்திருக்காவோ.
என்ன Chinnaponnu செய்ய, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணெல்லாம் இருக்கும். எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பரிமளம் கொஞ்சம் அதிகமாவே அவங்க மாமியார்கிட்ட கஷ்டப்பட்டுட்டா.
அது சரி பாட்டி, எங்க மாமியார் கடைசி வரைக்கும் அவங்க மாமியார்ட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்தாவளா? எதிர்த்து ஒரு நாள் கூட பேசலையா? அதே மாதிரி எங்க மாமனார் அவங்க அம்மா கிட்ட எதிர்த்து என்ன ஏதுன்னு கூட கேட்கலையா?
அதான் சொன்னோம்ல Chinnaponnu, உன் மாமனார் வர நேரம் பார்த்து மகன் வந்துட்டானேன்னு சொல்லிக்கிட்டு அம்மக்காரி அப்படியே நடிக்கல செய்வாவோ. அதனால மகனும் சரி நம்ம அம்மா நம்ம பொண்டாட்டியை நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதானே அவரும் அமைதியா தான் இருந்தாரு.
ஏன் பாட்டி நீங்களாவது எங்க மாமனார தனியா கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல, எங்க மாமியார அவங்க அம்மா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துதாங்கன்னு.
ஆமா, அந்த கிழவி இருக்கும்போது யார்கிட்ட என்னத்தானே சொல்ல முடியும்? இந்த கிழவி அவ மருமகளை மட்டுமா அடக்கி வச்சிருந்தா தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டயும் சண்டை தான். யாருமே இந்த கிழவி வீட்டு பக்கமே போக மாட்டாவ தெரியுமா? சின்ன பிரச்சனைனாலும் தெருவுல கடந்து ஊதி பெருசாக்கி பக்கத்து வீட்டுல எல்லாம் சண்டை போடுவாவோ. இந்த கிழவிய பத்தி மகன் கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னா அப்புறம் நம்மள தெருவுல போட்டு சண்டை இழுத்து சந்தி சிரிக்க வச்சிருவாவோன்னு சொல்லிக்கிட்டு யாருமே மூச்சு விடாமலா இருந்தாவோ.
அப்போ பாட்டி நீங்க சொன்ன மாதிரி இந்த கிழவி சரியான ராட்சசியா தான் இருந்திருக்காவோ.
அம்மா, பரிமளத்துக்கு மாமியாரு மாமியார் அந்த கிழவி சரியான ராட்சசி. பாவ பரிமளம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. வீட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த கிழவி விட மாட்டாளா? வெளியே வந்துட்டான்னா யாராவது எவராவது தயிரும் கீரையும் சொல்லி கொடுத்து அப்படியே மாமியாருக்கு எதிராக மருமக திரும்பிட்டான்னா அதுக்காகவே பரிமளத்தை வெளியவே விட மாட்டா தெரியுமா? நானும் பக்கத்து வீட்டுல தான் இருந்தேன். ஆனா பரிமளம் தினமும் காலையிலயும் சாயங்காலமும் வீட்டு வாசல தூத்தொளிச்சு கோலம் போடுறதுக்கு மட்டும்தான் வெளியே வருவா பத்துக்க. பரிமளத்தை நானே புறவாசல் வழியால போய் பாப்பேன். அவ சங்கடப்பட்டதை பார்த்து எனக்கே மனசுக்கு என்ன கஷ்டமா இருக்கும் தெரியுமா? சரி, நம்மளால இவளுக்கு எந்த உதவியும் பண்ண முடியலையேன்னு ரொம்ப சங்கடமா தான் இருக்கும். வேற என்ன செய்ய, நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்து அதை கேட்டு மறுபடியும் மாமியார் பரிமளத்தை தானே ஏசவும் பேசவும் செய்வாவோ. அதுக்குன்னே நானும் மூச்சு காட்டாம தான் இருந்தேன். ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த கிழவிக்கு தெரியாம பரிமளத்துக்கு காப்பி அப்புறம் சாப்பாடு கீப்பாடுலாம் எடுத்து கொண்டு போய் கொடுப்போம் பாத்துக்க. அதுவும் புறவாசல் வழியாதான். அதுலயும் ஒரு நாள் நான் புறவாசல் வழியா பேசிக்கிட்டு இருந்தது அந்த கிழவி பாத்துட்டாளா.
அப்படியே பாட்டி பாத்துட்டாவளா?
ஆமா, இங்க பாரு பரிமளம், எத்தனை நாளைக்கு தான் உன் மாமியார் கொடுமையை நீ தாங்கிக்கிட்டே இருப்ப? எனக்கே உன் மாமியார் மேல என்ன கோவம் வருது தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் பாரு, எனக்கு வர கோவத்துக்கு அந்த கிழவி அம்மில வச்சு அரைச்சு போடுவேன். பொண்ணு தாயி, சத்தம் போட்டு பேசாத. எங்க மாமியார் எங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காவோ. இருந்தா இருந்துட்டு போட்டு, எனக்கு என்ன பயமா? இங்க பாரு பரிமளம், நான் ஒண்ணும் உன்ன மாதிரி பயந்துகிட்டு இருக்க மாட்டேன். இங்க பாரு, இப்ப வீட்டுல யாரும் இல்ல இல்ல, உன் மாமியார் மட்டும் தானே ஒத்தையில இருக்காவோ. ஆமா பொண்ணு தாயி, மாமனாரு வெளியே கடைக்கு போயிருக்காரு. கடைக்கு தானே போயிருக்காரு, எப்படியும் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். நீ பேசாம வீட்டுக்குள்ள நேர போ. கையில வச்சிருக்க வாரியலால உன் மாமியார சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்துரு.
என்ன பொண்ணுதான் இப்படி சொல்லுத? வயசுல பெரியவங்க, அவங்கள போய் வாரியலால அடின்னு சொல்லிட்டு இருக்கா. இவா ஒருத்தி வயசுல பெரியவங்களா? வயசுல பெரியவங்க பெரியவங்க மாதிரியே உன்ன நடத்துவாங்க. உன்ன இந்த வீட்டு மருமகளா நடத்தாட்டாலும் உன்ன ஒரு மனுஷியாவது நடத்தலாம்ல. சரி விடு பொண்ணு தாயி, என்ன செய்ய, எல்லாம் என் நேரம். என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம் சரியாகும். அதத்தான் நானும் சொல்லுவேன், என்னைக்காவது ஒரு நாள் உன் பிரச்சனை சரியாகும்ல, அந்த நாள் இன்னைக்காவே இருக்கட்டும். போ, நேரா போய் இந்த வாரியலால சாத்து சாத்து சாத்திடுவோம் மாமியார.
பக்கத்து வீட்டு ரெட்ட குடுமி என் மருமக கிட்ட கோல் முட்டி கொடுக்காளோ. அடியே பொண்ணு தாயி, தோட்டத்துல கிடக்கப்பட்ட குப்பை எல்லாத்தையும் தூத்து வர்றதுக்கு இல்லாம இந்த ரெட்ட குடுமி கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
தோட்டம் பூரா அப்படியே தொடச்சி எடுத்த மாதிரி சுத்தமா தான் இருக்கு. இதுல குப்பைய வேற தூத்து தள்ளணுமாம்ல. இந்த கிழவிக்கு முகரக்கட்டையை தான் தூத்து குப்பை தொட்டில தூக்கி போடணும். ஆளையும் முழியையும் பாரு.
எட்டி ரெட்ட குடுமி பொண்ணு தாயி, உனக்கு என் வீட்டுல என்னட்டி வேலை?
ஆமா, இவ மருமக வீட்டு வேலை பாக்கிறது போதாதா, நான் வேற இவ வீட்டுல வந்து வேலை பார்க்கணுமாக்கும். அது துணிய பரவாசல்ல காய போட்டிருந்தேனே, அதான் காத்தடிச்சு உங்க வீட்டுல வந்து விழுந்துட்டான்னு பார்க்க வந்தேன்.
அது எப்படி டி உன் வீட்டு புறவாசல்ல காயப்பட்ட துணி எங்க வீட்டுல வந்து விழும்?
காத்தடிக்கல, காத்துல வந்து விழுந்தாலும் விழுந்திருக்குமேனு வந்து பார்க்க வந்தேன்.
அப்படியே காத்தடிச்சு இங்க வந்து விழுந்தாலும் அதை தூக்கி குப்பையில தான் நான் போடுவேன். இங்க வந்து எடுக்கப்பட்ட சுவாலியெல்லாம் வச்சுக்கிடாத, போவா வீட்டுக்கு.
கிழவிக்கு வாயிலே நாலஞ்சு குத்து கொடுக்கலாம் போல இருக்கு. என்ன பேச்சு பேசுதம்மா, துணியை தூக்கி குப்பையில போடுவாராம்ல, குப்பையில. இரு கிழவி, எல்லா நாளும் உனக்கு ஏத்த நேரமா இருக்கும்னு மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்காதியோ. ஒரு நாள் நிலைமை எல்லாம் மாறும். அப்போ உங்க வீட்டுல உள்ள எல்லாருமா சேர்ந்து உங்களை குப்பை தொட்டில தான் தூக்கி போட போறவ, பாத்துக்கிடுங்க.
நீ என்னடி பேந்த பேந்த இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்க? போ, பெய்ய வேலையை பாரு.
சரிங்க தே. அம்மா, நல்ல வேளை பொண்ணு தாய் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது எங்க மாமியார் கேட்கல. என்னைக்குதான் என் நிலைமை மாறுமோ? இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்க போறேனா?
முதல்ல இந்த பக்கத்து வீட்டு புறவாசல செவுரு கட்டி அடைக்கணும். இந்த பொண்ணு தாயி பரிமளத்துக்கு நல்ல கோல் மூட்டி கொடுக்கா. இவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே மாமியார் செத்து போயிட்டா, இல்லைன்னா இவளும் அடங்கியிருப்பா.
பொண்ணு தாய் பாட்டி, நானா இருந்திருந்தோம்னா வாரியல புடுங்கி அந்த கிழவிக்கு வாயிலே நாலு போட்டிருப்பேன்.
ஆமா Chinnaponnu, எனக்கும் அப்படிதான் கோவம் வந்துச்சு. சரி வேற என்ன செய்ய, நான் அந்த கிழவி கிட்ட சண்டை போட்டு வந்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் பரிமளத்துல போட்டு அவ பாடாப்படுத்தி எடுப்பா. அதுக்காக தான் நானும் பேசாம வந்துட்டேன்.
ஆனா இந்த கிழவி நல்லா ஜெகஜால கில்லாடியா தான் இருந்திருக்காவோ.
எங்க கில்லாடி, எல்லாம் ஒரு நாள் அடங்கிதானே ஆகணும்.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமா, ஏத்தம்னு ஒண்ணு இருந்தா இறக்கம்னு இருக்கும், மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம்னு ஒண்ணு இருக்கதானே செய்யும்.
அப்படின்னா எங்க மாமியாருக்கு மாமியாரு அடங்கி போயிட்டாவளா?
ஆமா, எல்லாருக்கும் ஒரு காலம் வர மாதிரி பரிமளத்துக்கும் அந்த நல்ல நேரம் வரதானே செஞ்சுது.
என்ன பாட்டி சொல்லுதிய? எங்க மாமியாருக்கு தைரியம் வந்து அவங்க மாமியார அடிச்சு போட்டாவளோ?
இல்ல Chinnaponnu, உங்க மாமியாருக்கெல்லாம் ஒண்ணும் தைரியம் வரல. ஆனா உங்க மாமனார் இருக்காரே, உங்க மாமனாரு என்னதான் தலைவலிக்கு, கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வேலையை பாப்போம்.
இந்த கிறுக்கி எங்க போனா? வீடு பூரா தேடியாச்சு, ஆளையே காணல. வீடெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. நம்ம மாட்டுக்கு தண்ணி வைக்கல, மாட்டுக்கு சாணி அள்ளல.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி கட்டில்ல வந்து படுத்திருப்பா. ஏடி பரிமளா, அத்தையாவது சொத்தையாவது எந்திரடி முதல்ல.
ஏத்தி
எவ்வளவு தைரியம் டி உனக்கு? வேலை வெட்டி எதுவும் பார்க்காம இங்க வந்து சொகுசா வந்து கட்டில்ல படுத்திருக்க.
ஏத்தி, நான் சொகுசாலாம் ஒண்ணும் படுக்கல. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சிட்டோம்ல, அதான் கொஞ்சம் தலைவலியா இருந்ததே. அதனாலதான் ஒரு 5 நிமிஷம் படுப்பமேன்னு படுத்தேன்.
ஆமா, உன் இஷ்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, என் வீடு டி. இது என் ராஜ்யம். நான் சொல்லதான் நீ கேட்கணும், கேட்டே ஆவணும். திமிரு பிடிச்சவள, எவ்வளவு கொழுப்பு இருந்தா இங்க ரூமுக்குள்ள வந்து கட்டில்ல படுத்திருப்ப. என்ன டி, உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டுட்டு வந்தியா கட்டில் மெத்தையெல்லாம்?
ஏத்தி, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க தே. இனி நான் இந்த பக்கமே வர மாட்டேன். எனக்கு தலைவலி அதிகமா இருந்ததுனால தாங்க முடியல. அதனாலதான் தே ஒரு 5 நிமிஷம் இதுல படுக்கலாம்னு படுத்துட்டேன். இனிமேல் இந்த பக்கமே வர மாட்டேன் தே.
இனிமேல் இந்த பக்கம் வந்து பாரு. அதான் உனக்குன்னு மாட்டுக்கொட்டை பக்கத்துல ஒரு ஓலை குடிசை போட்டு தந்திருக்கோம்ல, இனி நீ அங்கதான் இருக்கணும்.
சரிங்க தே, இனி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தலைவலியா இருந்தா நான் அந்த ஓலை குடிசையிலேயே போய் படுத்துக்கிடுவேன்.
பாத்தியல, அம்மா அம்மான்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்திய, உங்க அம்மா உன் பொண்டாட்டிய போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துதான்னு.
இங்க பாருடி, என் மகன் வந்தா மட்டும்தான் நீ இந்த பக்கமே வரணும். இல்லைன்னு வச்சுக்க அந்த ஓலை குடிசையில தான் கிடக்கணும். திமிரு பிடிச்சவள, என் மவனுக்கு நீ பொண்டாட்டியா இருந்தாலும் நீ இந்த வீட்டு வேலைக்காரி தான் டி.
பாத்தியல, உன் பொண்டாட்டி இந்த வீட்டு மர்மவ இல்லையா, வேலைக்காரியா.
எப்பா, அம்மாவா இப்படி பேசுறாங்க?
ஆமல, நீ நேர்ல பாத்துக்கிட்டு தானே இருக்க, உங்க அம்மா தான் இப்படி பேசுதா.
இங்க பாரு, உன்னை அப்படியே மகாராணி மாதிரி இந்த வீட்டுல வச்சுக்கிடணும்னு ஒண்ணும் என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரல. இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும்னு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் கொடுமைப்படுத்துதேனேன்னு உங்க அம்மா வீட்டுக்கு கோவப்பட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, அங்கனையே இருந்துக்கிடணும், இந்த பக்கம் வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் என் மவனையும் நீ மறந்துடணும் டி. என் மவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து, நல்ல வசதியான வீட்டு பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிடுவேன்.
ஏத்தி, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தே. என்னைக்குமே நான் உங்க வீட்டு வேலைக்காரியாவே இருந்துக்கிட்டு தான். நான் எங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
எந்திரடி, அப்படியே எட்டிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க, வெளியே போய் உழுவ.
எம்மா
மக்கா, நீ அடுத்த வாரம்ல ஊர்ல இருந்து வருவேன்னு சொன்ன, இப்ப திடுதிப்புன்னு வந்து நிக்க.
எல்லாம் உன் லட்சணத்தை பாக்குறதுதான் டி.
ஏங்க மகன் வாரான்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. மீன் முட்டை இறைச்சி கறின்னு வாங்கி குழம்பு எடுத்து வச்சிருப்போம்லங்க. மருமோள போமக்கா, கொஞ்ச நேரம் போய் படு, ரொம்ப நேரம் தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல. இந்த கட்டிலே கொஞ்ச நேரம் படுத்துக்க. அத்தை உனக்காக போய் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னா. சூடா காப்பி குடிச்சா தலைவலி எல்லாம் பறந்து போயிருமித்துக்க. போமக்கா போய் படுத்துக்க. என்னட்டி முழிச்சுக்கிட்டு நிக்க, போ போய் உட்காரு. மருமோள போ மருமோள, வீட்டுல நிறைய வேலை கிடக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? அந்த வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிடுவேன்.
எம்மா, உன் நடிப்பெல்லாம் போதும்.
அட என்ன மக்கா சொல்லுத, நம்ம வீட்டுக்கு வந்த மருமோள நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். அதுவும் நீ வெளியூர்ல போய் வேலை பார்க்க என்ன நம்பி தானே உன் பொண்டாட்டியை விட்டுட்டு போயிருக்க.
அவளை நான் தானே நல்லபடியா பாத்துக்கிடணும்.
ஆமாட்டி, நம்ம வீட்டுக்கு வந்த மருமவளை நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆனா உன்ன மாதிரி கொடுமை எல்லாம் படுத்தக்கூடாது.
என்னங்க விளையாட்டு புள்ள மாதிரி பேசுதிய? என் மருமோள நான் நல்லபடியா தானே தங்க மாதிரி பாத்துக்கிட்டுதேன். நீ வாமக்கா, உனக்கும் காப்பி போட்டு தாரேன்.
விஷம் விஷம், உடம்பெல்லாம் விஷம். இங்க பாருமா, உன் நடிப்பெல்லாம் இத்தோட நிப்பாட்டிக்க. அப்பா சொல்லும் போது கூட நான் நம்பல. ஆனா நான் நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் என்னால தாங்க முடியலம்மா. என் பொண்டாட்டிய இந்த வீட்டு மருமகளா உன் நினைக்கல, ஒரு மனுஷியா கூட நீ நினைக்கலம்மா.
என்ன மக்கா இப்படி பேசுத? உன் பொண்டாட்டி கிட்ட இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன். தலைவலிக்குன்னு சொன்னா அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ இவ்வளவு நேரமா என் பொண்டாட்டி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தத நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ச்சே, நீ இந்த அளவுக்கு என் பொண்டாட்டிய கொடுமைப்படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அத்தை என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிடுதாங்க.
கேட்டியால உன் பொண்டாட்டி சொன்னதை கேட்டியா? வீணா என் மேல சந்தேகப்படுதியே.
நான் எதுக்குமா சந்தேகப்படணும்? நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் என்ன கேட்ட? இந்த கட்டிலு மெத்தையெல்லாம் உன் அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தானே கேட்ட? ஒண்ணு கத்தவா, வசதி இல்லாதவா, என்னமா பேச்சு இதெல்லாம்?
மக்கா, நம்ம வீட்ல மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்கத யாரோ உங்ககிட்ட வியானுக்கும்னே தப்பா சொல்லி கொடுத்துருக்காவ மக்கா.
யாரும் சொல்லி கொடுக்கல டி, என் மவன்கிட்ட நான் தான் சொன்னேன்.
அட பாவி மனுஷா, ஊமை கொட்டான் போல இருக்காருன்னு நினைச்சேன், கூட இருந்தே குழிய பறிச்சுட்டாரே.
என்னடி முழிக்க? நானும் எத்தனை நாளா உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை மகளா பாருட்டின்னு. ஆனா நீ அவளை மனுஷியா கூட நினைக்கலையேடி. பாவம் என் மருமவா ஒரு கப்பு காப்பிக்கும் 2 இட்லிக்கும் என்ன கண்ணு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. நானும் இன்னைக்கு திருந்திருவேன் நாளைக்கு திருந்திருவேன்னு தான் நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா என் மவ கஷ்டப்படாத என்னால பாக்க கழியலடி. மகன் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டோம்னா மருமவளுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம அவளை போட்டு கொடுமைப்படுத்தி எடுக்குது. அதுவே மகன் லீவுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்னா அப்படியே மருமவளை பாத்துக்கிட்ட மாதிரி நடிக்குது. உன் நடிப்பெல்லாம் இனிமேல் எங்க கிட்ட செல்லவே செல்லாது டி. உன் மவன்கிட்ட உன்னை பத்தி சொன்னா அவன் நம்ப மாட்டான் டி. அதான் உங்க அம்மா லட்சணத்தை நேர்ல வந்து பாருன்னு கடுதாசி போட்டேன். இப்போ உன் மவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான் டி உன்னை பத்தி. ஏமா நீங்க இப்படி இருக்கீங்க? உங்களை நம்பிதானே என் பொண்டாட்டி எங்க வீட்டுல விட்டுட்டு போனேன்.
ஏங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லங்க.
நீ பேசாம இரு பரிமளம். இவ்வளவு நாளா எங்க அம்மா கிட்ட நீ எவ்வளவு சங்கடப்பட்டிருக்க. நான் வரும்போதெல்லாம் ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட சொல்லலையே.
ஏங்க, அது வந்து
என்ன நினைச்சிருப்ப? குடும்பத்துல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நீ பாட்டுக்கு அமைதியா இருந்திருப்ப. ஆனா உன்னை பத்தி எங்க அம்மா புரிஞ்சுக்கிடலையே. இங்க பாருல, இனிமேல்லாம் இப்படி இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணு இல்ல. இங்க பாரு, உன் பொண்டாட்டிய நல்லபடியா வச்சுக்கிறது உன் பொறுப்பு. அதனால நீ எங்க வேலை பாக்குறியோ அங்கேயே உன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு போயிரு. எங்களுக்கு கை கால் எல்லாம் நல்லா தான் இருக்கு, எங்களை நாங்களே பாத்துக்கிட்டுதோம்.
இல்ல மக்கா, நீ நினைக்க மாதிரி எல்லாம் நான் உன் பொண்டாட்டியெல்லாம் ஒண்ணு கொடுமைப்படுத்தல.
பேசாம இருமா, பேசாம இருமா. உன்னை பத்தி நான் எவ்வளவா பெருமையா நினைச்சம்மா. ஆனா நான் இல்லாத நேரமெல்லாம் என் பொண்டாட்டிய போட்டு கொடுமைப்படுத்திருக்கான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா. இந்தாமக்கா பேங்க் பாஸ்புக்கு.
என்னது பேங்க் பாஸ் புக்கா?
நீ உழைச்சி சம்பாதிச்சு எல்லா பணத்தையும் கொண்டு உங்க அம்மா கையில கொடுப்பேல்ல, அந்த பணத்தை எல்லாம் என் கையில கொடுத்து பேங்க்ல போடுன்னு தான் சொல்லுவா. அந்த பணம் எல்லாம் அவ பேர்ல இருக்குன்னு தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கா இவ்வளவு நாளா. ஆனா அந்த பணத்தை எல்லாத்தையும் உன் பேர்ல தான் மக்கா பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். இது நீ கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம். இது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தான் வந்து சேரணும்.
அட பாவி மனுஷா, என்ன இம்லா ஏமாத்திட்டாரு.
நீ கிளம்பு மக்கா, நீ வேலை பாக்குற இடத்துக்கே உன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு போயிட்டு நல்லபடியா சந்தோஷமா அவளை வாழவை. பாவம், இவ்வளவு நாளா என் மருமவளை நான் மவளாதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் மவ இனியும் கஷ்டப்படக்கூடாது. என்னப்பா சொல்லுதீங்க? இனிமேலாவது என் மருமவ பரிமளம் சந்தோஷமா இருக்கணும் மக்கா. வேலை வேலைக்கு காப்பி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? இனிமேல் அவளுக்கு அந்த கஷ்டத்தை நீ கொடுக்காத மக்கா. உன் பொண்டாட்டியை நீ நல்லபடியா பாத்துக்க. இந்த ராட்சசிட்ட இருந்து அவளுக்கு இன்னைக்காவது விடுதலை கிடைக்கட்டும். இந்த ராட்சசிக்கு சுவாக்கேடு வந்தாலும் இந்த பக்கம் வந்துடாதீங்க. இவளுக்கு என் மருமவ கையால ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க கூடாது. கிளம்பு மக்கா. மருமவள நீயும் கிளம்புமா.
வா பரிமளம்.
எங்க இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் மக்களே. என்னோட ஆசீர்வாதம் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே இருக்கும்.
சரிங்கப்பா, போயிட்டு வரோம்.
ஆ சரிமக்கா, போயிட்டு வா.
மாமா போயிட்டு வரோம்.
ஆ சரிமக்கா, போயிட்டு வா. நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் என்ன?
சரிங்க மாமா.
எப்பாடா, எனக்கு இன்னைக்குதான் நிம்மதியா இருக்கு.
அட கூறுகட்ட மனுஷா, ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு என்னையே உங்க மகன்கிட்ட காட்டி கொடுத்துட்டீர.
உங்க பாருட்டி, உன் திமிரெல்லாம் இனி கொஞ்சம் அடக்கி வச்சுக்க. சோறு பொங்கி போடுறதுக்கும் உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கும் ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியோ? என் வீடு இது, என் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பியா? இது உன் வீடு தானே, நீயே எல்லா வேலையும் பாரு. போட்டி, இனி ஒரு நேரம் என்னை எதிர்த்து பேசுனேன்னு வச்சுக்க, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க.
ஆஹா, என்ன இந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி மாறிட்டாரு? ஏத்தாடி, இந்த மனுஷன் என்ன அடிக்கிறதுக்கே கை வாங்கிட்டாரே. படுபாவி பரிமளம் போயிட்டாளா? இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே தான் பார்க்கணுமா? ச்சே, உதவிக்குன்னு யாரையும் கூப்பிடவும் முடியாது அந்த தெருவுல.
என் மருமவளுக்கு நல்ல காலம் பிறந்துட்டுட்டி. அதனால தான் என் மகனே நேர்ல வந்து உன் லட்சணத்தை பார்த்தான். எங்க இருந்தாலும் என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஏ பாட்டியா, பரவாயில்லையே, தாத்தா நல்ல காரியம் தான் பண்ணிருக்காரு.
ஆமா பின்ன உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த நல்ல காரியம் பண்ணதுக்கு காரணமானவளே நான் தான்.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமா, நானும் எத்தனை நாள் தான் பரிமளத்தை போட்டு பாடாப்படுத்தத பாத்துக்கிட்டே இருப்பேன். பரிமளத்துக்கு மாமனார் கிட்ட கடுதாசி எழுதி போட்டு உங்க மகனை வர சொல்லுங்கன்னு சொன்னதே நான் தான்.
சூப்பர் பாட்டி.
போட்டோலையும் பாரா, பரிமளத்துக்கு மாமியாரு உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருப்பாவோ, மாமனாரு நல்ல சிரிச்ச முகமா இருப்பாரு பாரா.
திமிரு பிடிச்ச கிழவி உன்ன போய் செவுத்துல மாட்டி மாலையை மாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே, தூக்கி குப்பையில போடுதான் பாரு. இப்பதான் பாட்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏ பாட்டியோ, எனக்கே இப்பதான் புரியுது, உங்களுக்கும் எங்க மாமியாருக்கும் சில சின்ன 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 பிரச்சனை வந்தாலும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துக்கிடுதேல.
ஆமா Chinnaponnu, ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் உயிர் தோழிகள்.
ஏ பொண்ணு தாய் பாட்டி, நான் எங்க மாமியாரை பார்த்து மன்னிப்பு கேட்க போறேன்.
அத பண்ணு முதல்ல. ஆமாம்மா, மைனிகாரிய முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் அண்ணே நீ நானே நம்ம எல்லாரும் ஒத்துமே இருக்க முடியும். அடி பாவி, மாமியார் மருமவளும் எப்படா சண்டை போட்டு பிரிவான்ல பாத்துக்கிட்டு இருக்கா.
உன் மருமவெல்லாம் லேசுபட்ட ஆளு கிடையாதுமா. அப்புறம் என்னம்மா? அப்புறம் நான் சொன்ன மாதிரி உன் மருமவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்ன எத்தனை நேரம் வாரியலால சாத்திருப்பா. நீ அதே கோபத்துல உன் மருமவளை வாரியலால சாத்துமா. போமா, போய் உன் மருமவளை முதல்ல அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்னடி எனக்கே நீ யோசனை சொல்லித்தார?
எம்மா எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவேன். உன் மருமகளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தி போமா. எந்திரி முதல்ல. எம்மா உன் மருமக கிட்ட போய் கோவப்படுனா என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? எந்திரின்னு சொன்னேன் முதல்ல. எந்திரிச்சாச்சி, இப்ப என்ன? போ போய் மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்து. எம்மா என்னடி எம்மா நொம்மான்னு கிடக்க? எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், என் மருமகளை பத்தியும் நல்லாவே தெரியும். ஆஹா பரிமளம் அவளை அடிச்சு போட்டாளே. என்னடி முழிக்க?